ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 16வது வசனம். ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள், முதியோரையும் சேருங்கள், பிள்ளைகளையும் பாலுண்கிற குழந்தைகளையும் கூட்டுங்கள், மணவாளன் தன் அறையையும் மணவாட்டி தன் மறைவையும் விட்டு புறப்படுவார்களாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலையில நமக்கு சொல்லுகிற வார்த்தை, ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தை, தேவனுடைய வருகை மிக சமீபம். இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள். இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலவேளையிலே சபைக்காக நாம் ஆயத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த காலவேளை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் சபைகளை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார், சபைகளை சுத்திகரித்துக் கொண்டிருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை சபைகளை விட்டு வெளியேற்றுகிறார். இந்த காலவேளை அருமையான தேவ பிள்ளைகளை, நிச்சயமாகவே நாம் பரிசுத்தமான அந்த சபையை உண்மையாகவே தேவன் பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிறார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பாருங்க, முதியோரையும் சேருங்கள், பிள்ளைகளையும், எல்லா ஜனங்களையும், முதியோரையும் பிள்ளைகளையும், அடுத்த வார்த்தை பாலுங்கிற குழந்தைகளையும், அவங்களையும் விடாத, சின்ன குழந்தை தானே வீட்டுல விட்டுட்டு வராதீங்க, அவர்களையும் கர்த்தருடைய சபைக்கு கொண்டு வாருங்கள். காரணம், எல்லா சபையைனா சபையினுடைய பில்டிங் ஆலயத்தில் சபைக்கு வருகிற ஜனங்களை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துறார். ஆமென்னு சொல்லுவோம். சபையும் பரிசுத்தம் உள்ளதுதான். ஆனா சபை என்பது வருகிற ஒவ்வொரு ஆத்துமாக்கள், முதியோரையும், பெரியவர்கள், சிறியவர்கள், குழந்தைகள், பிள்ளைகள், வாலிபர்கள், வாலிப சகோதரிகள், சிறு பாலுங்கிற குழந்தைகள் உட்பட கர்த்தர் இந்த கடைசி நாட்களிலே அவர் பரிசுத்தப்படுத்த போகிறார். அல்லேலூயா. பாலுங்கிற குழந்தையும் கூட்டுங்கள், மணவாளன் தன் மணவரையையும் மணவாட்டி தன் மறைவையும் விட்டு புறப்படுவார்களா. எனக்கு திருமணமாக போது, நான் மணவாளன், நான் புது திருமணம், அதனால நான் எங்கேயும் வரக்கூடாது, சர்ச்சுக்கெல்லாம் வரமாட்டேன் அப்படிலாம் சொல்லாதீங்க. இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய வருகை மிக சமீபம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருடைய சபைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். காரணம், கர்த்தர் உங்களை சபையோடு கர்த்தர் உங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆகையினால் இந்த கடைசி நாட்களிலே சபைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அந்த அப்போஸ்தல நாட்களில் எழுப்பப்பட்ட அந்த முதல் எழுப்புதல் எப்படி நடத்தப்பட்டதோ அதே போல இந்த கடைசி நாட்கள் இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபம், அதி சமீபம். கர்த்தருடைய நாள், இந்த அதிகாரத்துல முதல் வசனமே வாசிங்க, கர்த்தருடைய நாள் சமீபமாயிருக்கு. யோவேல் தீர்க்கதரிசனி அன்றைக்கே சொல்லிட்டார், கர்த்தருடைய நாள் சமீபம்.
நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, அவர் உண்மையாகவே வாசற்படியில வந்துட்டார். நம்முடைய வாசற்படியில வந்துட்டார். உள்ள வர்றது எவ்வளவு நேரம் ஆகும்? அவளுடைய அவ்வளவு சீக்கிரம் இயேசுவின் வருகை இருக்க போகும். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் சபையை பரிசுத்தப்படுத்தி ஜனத்தை கூட்டுங்கள், சபையிலே ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள். உண்மையாகவே நிர்விசாரமா, நான் திருமணத்துல, நான் ஃபங்க்ஷன்ல இருக்கேன், அங்க இருக்கேன், இதனால நான் சபைக்கு போல, இந்த காரியத்துக்காக நான் சபைக்கு போல, எச்சரிக்கை. இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் உங்களை பரிசுத்தப்படுத்துகிற நேரம். இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். உண்மையாகவே கர்த்தருடைய சபைக்கு துரிதமாய் கடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களை இன்றைக்கு பரிசுத்தப்படுத்த போகிறார். ஆமென். கடைசி நாட்களிலே கர்த்தர் உங்களை சுத்திகரித்து பலப்படுத்தி கர்த்தருக்குள் உங்களை நிலைப்படுத்த போகிறார். கர்த்தருக்குள் ஆயத்தப்படுங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள். இந்த கடைசி நாட்களிலே இயேசுவின் வருகைக்கு எதிர்கொண்டு போக ஆயத்தப்படுகிறவர்களாய் காணப்படுவோம். துரிதமாய் கர்த்தருடைய சபைக்கு, தேவனுடைய சபைக்கு துரிதமாய் கடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த பரிசுத்த ஓய்வு நாளின் காலை வேளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது போல ஜனத்தை கூட்டுங்கள், சபையை பரிசுத்தப்படுத்துங்கள். உண்மையாக இந்த காலை வேளை கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு சபைகளையும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தரை பரிசுத்தப்படுத்தி கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. நிர்விசாரமாய் அல்ல, துரிதமாய், உற்சாகத்தோடு, உற்சாக மனதோடு கர்த்தருடைய சபைக்கு எல்லாரும் கடந்து சென்று தேவனை துதித்து ஆராதித்து தொழுது கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். இந்த கரத்துல முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். ஒவ்வொருவரும் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களாய், மீட்கப்பட்டவர்களாய், கர்த்தருடைய ஆவியில் நிறையப்பட்டவர்களாய் கர்த்தருக்குள் பலப்பட கர்த்தர் உதவி செய்யும். பரிசுத்த ஓய்வு நாளில் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க பரிசுத்தப்படுத்துங்க. மன மகிழ்ச்சியினால், மன மகிழ்ச்சியினால், மன மகிழ்ச்சியினால் நிரப்புங்க. இந்த கரம் அவர்களோடு இருக்கட்டும். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதா, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருக்கு முதலிடம் கொடுங்க. கர்த்தருடைய சபைக்கு தீவிரமாய் கடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்தி நடத்துவார். உங்களை பரிசுத்தப்படுத்துகிற நேரம், இதற்காக ஆயத்தப்படுங்கள். தீவிரமாய் புறப்பட்டு செல்லுங்கள் கர்த்தருடைய சபை. கர்த்தருடைய ஆயத்தப்படுத்துங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள். தேவனுடைய ராஜ்யத்திற்கு சமீபமாய் கடந்து செல்லுங்கள். கர்த்தருடைய ராஜ்யம் அதி சமீபம். ஆயத்தப்படுவோம், பலப்படுவோம், கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். God bless you. Amen.